W of x comma y comma z is equal to 1 by square root of x square plus y square plus z square, இங்கு x y z பூஜ்ஜியம் அல்லாத ஒரு எண் எனில் dou square w by dou x square plus dou square w by dou y square plus dou square w by dou z square is equal to 0 என காட்டுக. ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கிறது எழுதிக்கலாம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா w of x y z கொடுத்துருக்காங்க is equal to 1 by square root of x square plus y square plus z square. Okay, so this is equal to இதனுடைய அடுக்கு வந்து என்னது 1/2, அதை மேலே கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு மைனஸ் 1/2 கிடைக்கும். அதாவது x square plus y square plus z square power minus 1/2. நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து இங்க dou square w by dou x square plus dou square w by dou y square plus dou square w by dou z square is equal to 0 அப்படின்னு சொல்லி காட்டுறதா நம்மளுடைய வேலை. ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து dou w by dou x தேவை. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இதை வந்து நான் எக்ஸை பொறுத்து நான் டிஃபரன்ஷியேட் பண்றேன். நமக்கு தெரியும், அதாவது எக்ஸ் பவர் என்ன வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், n into x power n minus 1. Okay, so இங்கே வந்து என்னுக்கு மேலே என்னது மைனஸ் 1/2 இருக்குது. ஸோ மைனஸ் 1/2 பெருக்கல் இங்கே வந்து என்னது x square plus y square plus z square. Okay, power நமக்கு என்னது n minus 1, அதனால என்னது மைனஸ் 1/2 மைனஸ். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது உள்ள வந்து வெறும் எக்ஸ் இருந்தால் அப்படியே விட்டுறலாம். நமக்கு இங்கே உள்ள எக்ஸ் அப்படியே கிடையாது, x square plus y square plus z square இருக்குது. அதனால உள்ள உள்ளதையும் நம்ம வந்து எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணோம். ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால நமக்கு என்னது 2x கிடைக்கும். மற்ற டேர்ம்ல வந்து எக்ஸ் இல்லை அப்படிங்கிறனால அது வந்து பூஜ்ஜியமாக மாறிடும். இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் வந்து கேன்சல் ஆயிரும். So this is equal to minus x பெருக்கல் நமக்கு என்னது x square plus y square plus z square power minus 3/2 கிடைச்சிருக்குது. அதாவது மைனஸ் ஒன்னையும் மைனஸ் 1/2ஐயும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு மைனஸ் 3/2 கிடைக்கும். நாம இப்போ வந்து கையோட dou square w by dou x square வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதனுடைய ஃபார்முலா என்னது, dou by dou x of dou w by dou x. Okay, அதாவது இந்த டேர்மை வந்து நாம எக்ஸை பொறுத்து நாம டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது ரெண்டு டேர்ம் இருக்குது, பெருக்கல் இருக்குது, அதனால பெருக்கல் விதியை தான் பயன்படுத்தணும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து மைனஸ் எக்ஸை வச்சுக்கிட்டு இந்த டேர்மை டிஃபரன்ஷியேட் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் 3/2. ஓகே, பெருக்கல், அதுக்கப்புறம் இந்த டேர்ம் நமக்கு x square plus y square plus z square, அதனுடைய அடுக்கு மைனஸ் 3/2, அதுக்கப்புறம் மைனஸ் 1. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிருக்கேன். அப்புறம் நமக்கு இந்த உள்ள உள்ள எக்ஸ் டேர்மை வந்து நான் டிஃபரன்ஷியேட் பண்றேன். அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 2x கிடைக்கும்.
அவ்வளோதான், இந்த டேர்ம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ப்ளஸ் நான் வந்து என்னது இந்த டேர்ம் அப்படியே வச்சுக்கிட்டு இதை டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன். இந்த டேர்ம் என்னது? X square plus y square plus z square whole power minus 3 by 2. இங்கே மைனஸ் எக்ஸ் இருந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 1 கிடைக்கும். இப்போ நாம வந்து என்னது இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம் இங்கே. ஓகே, இங்கே வந்து என்ன இருக்குது? மைனஸ் எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் 3 இருக்குது, இங்கே வெறும் எக்ஸ் இருக்குது. அதனால நமக்கு என்ன கிடைக்குது? 3 எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்குது. ஸோ டிவைடட் பை இங்கே வந்து என்னது x square plus y square plus z square. இங்கே மைனஸ் 3 பை 2 மைனஸ் 1 அப்படிங்கிறது என்னது? மைனஸ் 5 பை 2. ஸோ அது கீழே வரும்போது என்னது? பிளஸ் 5 பை 2 மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது? மைனஸ் இங்கே 1 டிவைடட் பை இங்கே x square plus y square plus z square whole power நமக்கு என்னது? 3 பை 2. ஏன்னா இங்கே மேலே உள்ள மைனஸ் 3 பை 2 கீழே வரும்போது பிளஸ் 3 பை 2 மாறிடும். இப்போ இதுக்கு வந்து நான் எல்சிஎம் எடுத்தேன்னா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து x square plus y square plus z square whole power 5 by 2 எல்சிஎம்மாக கிடைக்கும். ஓகே, இங்கே வந்து என்னது நமக்கு 3 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே 3 பை 2 இருக்குது. அதனால x square plus y square plus z square power 1 வந்து மேலே கீழே பெருக்கிறோம். ஓகே, கீழே பெருக்கி நமக்கு எல்சிஎம் எடுத்தாச்சு. இப்போ மேலே பெருக்கணும். மேலே பெருக்கும்போது என்னது? மைனஸ் ஆஃப் நமக்கு x square plus y square plus z square கிடைக்கும். So this is equal to நமக்கு 3 எக்ஸ் ஸ்கொயர்ல ஒரு எக்ஸ் ஸ்கொயர் போயிடுச்சு அப்படின்னு என்னது நமக்கு 2 எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும். So this is equal to 2 x square. Okay, அதுக்கப்புறம் மைனஸ் ஒய் ஸ்கொயர், அதுக்கப்புறம் minus z square divided by நமக்கு x square plus y square plus z square whole power 5 by 2 கிடைக்கும். இங்க நாம கண்டுபிடிச்ச டோ டபிள்யூ பை டோ எக்ஸையும் dow square w by dow x square நான் இங்க எழுதியிருக்கிறேன். நான் நமக்கு dow square w by dow y ஸ்கொயரும் dow square w by dow z ஸ்கொயரும் நம்மளால வந்து தனித்தனியாக கண்டுபிடிக்க தேவையில்லை, இதுல இருந்தே நம்ம எழுதிக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து இந்த பேட்டர்ன் வந்து என்னது ரொம்ப சிமிலரா இருக்குது. ஓகே, அதாவது x square plus y square plus z square அதுவும் என்ன தனித்தனி டேர்மா இருக்குது, அதனுடைய ஸ்கொயர் ரூட். ஓகே, அதனால நம்மளுடைய dow w by dow y வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் ஒய் பெருக்கல் x square plus y square plus z square whole power minus 3 by 2 அப்படின்னு இருக்கும். அதே போல dow w by dow z அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா மைனஸ் இசட் பெருக்கல் x square plus y square plus z square whole power minus 3 by 2 அப்படின்னு இருக்கும். அதே போல dow square w by dow y square வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு 2 y square minus x square minus z square divided by x square plus y square plus z square whole power 5 by 2 அப்படின்னு இருக்கும்.
அதே போல் doh square w by doh z square அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா 2 z square minus x square minus y square divided by x square plus y square plus z square whole power 5/2 அப்படின்னு நமக்கு இருக்கும். இப்போ நமக்கு தேவையானது கண்டுபிடிக்கலாம். நமக்கு தேவையானது doh square w by doh x square, okay, plus doh square w by doh y square plus doh square w by doh z square. Okay, so this is equal to இங்கே எல்லா டேர்ம்லையுமே நம்மளுடைய பகுதி வந்து சமமாக இருக்கிற காரணத்தினால அதை வந்து அப்படியே காமனாக கீழே எழுதிக்கலாம். So x square plus y square plus z square whole power 5/2. Okay, இப்போ நம்ம வந்து இந்த டேர்ம் எழுதிக்கலாம். இங்கே 2 x square minus y square minus z square, okay, அதுக்கப்புறம் ப்ளஸ் இங்கே 2 y square minus x square minus z square, அதுக்கப்புறம் இந்த டேர்ம் ப்ளஸ் 2 z square minus x square minus y square. Okay, இப்போ நமக்கு இங்கே பார்த்தோம் அப்படின்னா இங்கே 2 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஸோ அது வந்து கேன்சல் ஆயிரும். அதே போல் எல்லாமே கேன்சல் ஆகிட்டு நமக்கு this is equal to 0 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இதை தான் வந்து நமக்கு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம். So hence prove. இது வந்து என்னது உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் தான் வெரிஃபை பண்ணிக்கோங்க. பட் எக்ஸாம்லையும் வந்து என்னது இதை வந்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ண அவசியம் கிடையாது. ஒன்று கண்டுபிடிச்சு அதுலேருந்து நீங்கள் எழுதுனீங்கனாலே போதுமானது.